மைதா மாவு 1 கப்பு எடுத்துக்கலாம். அந்த நம்ம அரிசி அளக்கிறோம் காப்படி நம்ம வீட்டில் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு 150 கிராம் இருக்கும் எடையில் பார்த்தோன்னா. நல்லா கோபுரமாக 1 கப் மைதா எடுத்துக்கலாம். ஒரு 2 பிஞ்சு நைஸ் உப்பை அப்படி ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடுறோம். மஞ்சத்தூள் ஒரு 2 பிஞ்சு போடுறோம். நல்லா கலந்து விட்டுடுறோம். நடுவில் கொஞ்சம் குழி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சோடா உப்பு, ஒரு பிஞ்சு சோடா உப்பு. நம்ம 1 கப் மாவுக்கு நீங்கள் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நிறையா எடுத்திங்கன்னா, மாவு எடுத்திங்கன்னா. 1 டேபிள் ஸ்பூன் வாசமில்லாத எண்ணெய். நான் கடலை எண்ணெய் தான் போட்டிருக்கேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த இடத்துல நெய் வேண்டாம். எண்ணெய் போட்டு நல்லா பிரெட் க்ரம்ஸ் மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டோம். இப்போ நடுவில் 1 டேபிள் ஸ்பூன் திரும்ப எண்ணெய் விடுறோம். இதோட ஒரு 1/4 பங்கு தண்ணியை வச்சுக்கிறோம். அந்த கப்புலையே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியும் எண்ணெயும் கலந்து நல்ல ஒரு தொய்வான மாவாக கொண்டு வந்துடுறோம். அது எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கைகளால் நல்லா நிரவி விட்டிங்கன்னா, இழுத்து விட்டிங்கன்னா வரணும், பாய் போல் விரியணும். அது போல் நீங்கள் பார்த்துக்கங்களேன். பாருங்கள், அந்த பதத்தை உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிடணும். இப்படி இருக்கணும் பதம். 2 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ பூரணம் ரெடி பண்ணிக்கிறோம். எவ்வளவு மாவு எடுத்தோமோ அதே அளவு தேங்காய். உங்களுக்கு ரேஷியோலாம் ரொம்ப சரியாக இருக்கும். மிக்சியில் போட்டு சும்மா ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். ஏன்னா வயதானவங்க சாப்பிட்டாங்கன்னா கூட இந்த பல்லுலெல்லாம் வந்து சிக்காது துருவல். அதனால இந்த சிஸ்டத்தில் ஃபாலோ பண்ணிக்கிறோம். ஒரு 1/2 டீஸ்பூன் நெய் போட்டு 10% ஃப்ளேமில் நல்லா வதக்கி கொடுக்குறோம். ஒரு நிமிஷம் வதங்கினா போதும், இப்படி வர வரன்னு ஆயிரும். இப்போ அரை பங்கு நசுக்கின வெல்லம் போட்டு சிம்மில் வச்சு பெரட்டி பெரட்டி கொடுக்குறோம். நல்லா அந்த கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுல நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ ஏலக்காய் பொடி, நெய் 1/2 டீஸ்பூன் விட்டுக்கிறோம். 1 கப் தேங்காய் நல்லா அமுத்துன அளவு. இப்போ நல்லா ஆறி வந்துருச்சு. இதை பாலாக பிடிச்சிக்கிறோம். முதல்ல நீங்கள் வெள்ளை மாவை பாலாக பிடிச்சிக்கிட்டு அப்புறமா இந்த பூரணத்தை பிடிச்சிங்கன்னா இன்னமுமே உங்களுக்கு சரியான அளவுகளில் கிடைக்கும். நான் இப்படி ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மாவை எடுத்து பார்க்குறோம். 2 மணி நேரம் கழித்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அப்படி நல்லா அந்த முஷ்டியால் நல்லா அப்படி கொஞ்சம் அமுத்தி அமுத்தி கொடுக்குறோம். ஒரு நிமிஷம் அப்படி பண்ணிங்கன்னா போதும். இப்போ மாவு உருண்டைகளை ரெடி பண்ணிக்கலாம்.
நல்லா வந்து ஒரு உருட்டி கொடுப்போம். இப்போ நீங்கள் வாழை இலை, பாலிதீன் கவர் இப்படி எது வேணாலும் வச்சுக்கலாம். அந்த உருண்டைக்கு தகுந்த அளவு. இந்த அளவு தான் உங்களுக்கு மாவை விரிக்கணும். நடுவில் பூரணத்தை வைக்கிறோம், நடுவில் கொண்டு வரோம். எல்லா மாவையும் பாருங்கள், நடுவில் அப்படி கொண்டு வந்து இணைக்கிறோம். மேலே கொஞ்சம் அப்படி ஒரு லைட்டாக முடிச்சு போல் இருக்குது, அந்த பக்கத்தை வச்சு அமுத்துறோம். நல்லா கடித்து சாப்பிட்றது போல் எங்களோட திருச்சி டிஸ்ட்ரிக்ட்லலாம் நாங்கள் இப்படி தான் செய்வோம். ரொம்ப பாய் போல் விரிக்க மாட்டோம். பாருங்கள், அப்படி பண்ணுறோம். லைட்டாக அந்த அளவுக்கு தான் நடுவில் பூரணம் வைக்கிறோம். நடுவில் எல்லா மாவையும் கொண்டு வந்து சேர்க்குறோம். மேலே கொஞ்சம் முடிச்சு போல் இருக்கிற இடத்த எண்ணெய் தொட்டுக்கிட்டு விரலால் அப்படியே லைட்டாக அமுத்தி கொடுக்குறோம். அவ்வளவுதான். இது கடித்து சாப்பிடும்போது வாய் நிறையா ரொம்ப அருமையாக இருக்கும். இது போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கல்லை பாருங்கள், ஸ்லோ மோஷன்லேயே ஒன்று காமிக்கிறேன் பாருங்களேன். எல்லா ஓரங்களையும் கொண்டு வந்து நடுவில் வைக்கிறோம். அவ்வளவுதான். அந்த மாவை வந்து ரொம்ப அடி மாவை, அதாவது மேல் மாவு வெள்ளை மாவை ரொம்ப நம்ம வந்து நீட்டி விடக்கூடாது. இந்த பூரணம் வச்சோன்னா அப்படி நடுவில் கொண்டு வந்து வைக்கிற அளவுக்கு ரொம்ப சரியாக இருக்கும். நீங்கள் அந்த அந்த பூரண உருண்டைகளை பிடிச்சிட்டிங்கன்னா, வெள்ளை மாவை அதுக்கு தகுந்தது போல் பிடிச்சிங்கன்னா ரொம்ப சரியாக வரும். இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தடு சொல்லி தந்திருக்கேன். இப்போ நடுவில் எல்லா மாவையும் சேர்க்கும்போது கொஞ்சம் முடிச்சு போல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை லைட்டாக கூட நடுவில் அப்படி கொஞ்சம் திருவி கூட விடுங்க. அப்புறம் அமுத்தி விடுங்க. நல்லா பாருங்கள், எல்லா இடத்துலையும் இப்படி வந்துடும். இப்போ தோசைக்கல்லை வச்சுக்கிறோம், கொஞ்சம் நெய் போடுறோம், நல்லா காய்ச்சல் விடுறோம் தோசைக்கல்லை. இந்த உப்புட்டை எடுத்து போடும்போது நாங்கள் உப்புட்டுன்னு சொல்லுவோம், நிறைய பேர் நீங்கள் அதை போலின்னு சொல்கிறீங்க. இதை நல்லா எத்தனை அந்த கல் சூடுக்கு தகுந்தது போல் நம்ம வச்சுக்கிறோம். கொஞ்சமாக நெய் போட்டு, இப்போ தான் நம்ம நெய் போடணும். அந்த மாவு பிசையும் போது போடக்கூடாது. நல்லா ஒரு 1.5 நிமிஷத்தில் திருப்பி போட்டுடுறோம். இந்த பக்கம் வேகிறதுக்கு 1.5 நிமிஷம் நல்லா செவந்து வந்தோடனே எடுத்துடுறோம். கடித்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். வாய் நிறைய கடித்து சாப்பிட்ணும். நீங்கள் மெலிதாக தேய்ச்சிருந்தீங்கன்னா இந்த மெத்தடில் ஒரு முறை செய்து பாருங்கள். நான் வந்து கடலைப்பருப்பு உப்புட்டு கூட செய்திருக்கேன். அதை கூட நான் கமெண்ட்டில் பின் பண்ணி விடுறேன். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பிக்கும் போதே பார்த்துருப்பீங்க. நான் செய்து காமிச்சிருக்க இதே மெத்தடில் தேங்காய் ஒப்பிட்டு செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.